என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். கிரக வலுத்த நிலையில் யோகமில்லை ஏன்? இப்போ எல்லா கிரகமே வளர்த்துருக்கு. இப்போ பார்த்துட்டோம்னா உனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது, கெசகேசரி யோகம் இருக்குது, சச யோகம் இருக்குது, அந்த இது நிறையா யோகம் ஒன்று எடுத்துட்டோம்னா ஆட்சி, உச்சம், திக்பலம் அப்படின்னு அம்புட்டு யோகம் இருக்குது. ஆனால் இங்கே ஜாதகர் நல்லா இல்லை, அவருக்கு எதுவுமே யோகமே நடக்கலை அப்படிலாம் இருக்கும். அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு விஷயம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு கிரகம் வளர்த்துருக்கு, அந்த இடத்துல அந்த கிரகம் வாட்சியோ உச்சமே போட்டிருக்கு, வக்ரம்னு சின்ன வான்னு போட்டிருக்கோம், முடிஞ்சிச்சு சோழி. அதே தசாபத்தியே நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இயற்கை சுபரான குருவை பற்றியே பார்ப்போம். அப்போ இயற்கை சுபரான லக்னாதிபதி குருவை பற்றியே பார்ப்போம். தனுசு லக்னம். அப்போ லக்னத்துக்கு அதிபதி குரு, அவர் உச்சம் பெறுகிறார். எங்கே உச்சம் பெறுகிறார்? கடகத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ அது எத்தனாவது பாகம்? பாவகம் எட்டாம் பாவங்களா? இப்போ அந்த தசாபத்தி நடக்குது. அதில் எந்த ஒரு பங்கமும் ஆகலை, வக்ரமாகலை, சனி பார்க்கல, செவ்வாய் பார்க்கல, ராகோட மறையில் எதுவுமே ஆகலை. ஆனால் நல்லா வலுவாக இருக்கார். ஆனால் இவர் சந்தோஷமாக இல்லை, அவர் அந்த இடத்துல இல்லை. ஏன்? எட்டாம் இடராசா அவர் எட்டாம் பாவத்தோடைய வேலை அசிங்கம், துன்பம், துயரம் அதை கொடுக்கணும். சரி, அவர் வலுப்பெற்றனால என்ன செஞ்சிருவார்? வேற ஊருக்கு அனுப்பி விட்டுருவார், நாடு கடத்தி விட்டுருவார். அங்கே போய் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்பா அம்மா இல்லை, இல்லாட்டி கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்கும், இவர் ஒரு லக்கம் இருப்பார், பணம் வரும். குறுக்கு காரங்கனால பணம் வரும், நல்லா சம்பாதிப்பார், வெளிநாட்டில் இருப்பார், எல்லாத்தையும் விற்று விட்டு, அதாவது தாய் தந்தையை விட்டுட்டு அங்கே மனைவி மக்களை விட்டுட்டு அங்கே வெளிநாட்டில் இருக்கவங்கள போய் கேட்டால் தான் தெரியும் எப்படிப்பா இருக்கேன்னாக்க. அப்போ இது சந்தோஷமா நல்ல யோகமானு கேட்டால் இது அவயோகம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. வெளிநாட்டில் போய் ஒருத்தர் வேலை செய்கிறாரு, அங்கே போய் அவர் கஷ்டப்படுறாரு, சம்பாரித்து பணத்தை அனுப்புனார், பொண்டாட்டி ஒரு லக்கம் இருக்குது, புள்ள ஒரு லக்கம் இருக்குது, தாய் தப்பெல்லாம் இருக்காங்க. இது எப்படி யோகமாக இருக்கும்? இது ஒரு யோகம். பாவகம் எட்டாம் பாவகத்தில், தனுசு லக்கணத்துக்கு எட்டாம் பாவமாக அந்த தனுசுக்கு அதிபதியான குரு போய் உச்சம் பெற்று நடக்கிறார்.
ஆனால் கிரகம் வலுவாக தான் இருக்குது. இதே மாதிரி பார்த்துட்டோம்னா இது எந்த லக்கணமாக எடுத்துக்கிட்டோம் ஐயா, குரு உச்சம், செவ்வாய் உச்சம், அங்கிட்டு சுக்கிரனும் உச்சம். ஏன்னா குரு சூரியனுக்கு பக்கத்தில் தானே சுக்கிரன் வருவார். அந்த மாதிரி குரு அல்ல ஆட்சி உச்சம், சந்திரன், இப்படி எல்லா கிரகமுமே வலுவாக இருக்குது. ஆனால் காரு இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்கட்டும், ஆனால் இவரும் அனுபவிக்க முடியாது. இது ஏன்? லக்னம் என்னாச்சு, லக்னாதிபதி என்ன ஆனார்? லக்னாதிபதி வலுத்தால் அப்படி லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டு போய் மற்ற கிரகம்லாம் வலுவாக இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, அதை அனுபவிக்க முடியாத ஒரு ஆளை. அது யாரையும் இப்போ சொல்ல முடியாது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு கல்யாணம், யாரையுமே அதாவது எடுத்துக்காட்டுக்கு இந்த மாதிரி இருக்கவங்கள சொல்ல முடியாது. அதாவது நல்ல மனைவியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க எல்லாமே அந்த மனைவி மட்டும் இருக்க வேணாம், காரு பங்களா வீடு எல்லாம் இருந்தாலும் இது வந்து அங்கே இருக்கும். ஆனால் அங்கே அவருக்கு லக்னமும் லக்னாதிபதியும் வலுவு கெட்டு போய் இவருக்கு உடல் ரீதியாகவோ ஏதோ பாதிப்பு உண்டானால் அதை அனுபவிக்க முடியாது. அனுபவிக்க வேண்டும் என்றால் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இப்படி ஒரு இது, சரிங்களா? அப்புறம் என்னன்னா, ஒரு கிரகமே வலுவாக இருக்குது, அது லக்கணத்துக்கு வந்து பாக்கியாதிபதி புண்ணியாதிபதியாகவே இருக்கட்டும், 5க்கு 9க்கு அதிபதியாக இருக்கட்டும், லக்கணத்துக்கு வந்து நல்லதே செய்யக்கூடியவராக இருக்கட்டும், லக்ன சுபர்னு எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி லக்ன சுபராகவே இருக்கட்டும், வல்ல வலுவாகவே இருக்குது, ஆனால் யோகம் இல்லை அப்படின்னு இருப்பான். அங்கே அந்த தசா புத்தி வரணும். எதுக்குமே ஒரு நேரம் வேணும்ல, அப்போ அது வரைக்கும் காத்திருக்கணும். அங்கே வந்து அவருக்கு வந்து கோச்சார ரீதியாக செம்மச்சனியோ அஷ்டமச்சனியோ இந்த மாதிரி பாவக்கிரகங்களான மற்ற இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த ராகுகேது, இந்த அஷ்டமம், செம்மச்சனி, இதுதான் ரொம்ப பாதிப்பு உண்டு ஒன்று கோச்சாரத்தில், இதையும் கவனிக்கணும். ரெண்டாவது, எந்த யோகம் வரணும்னாலும் தசாபுத்தி வரணும். நீங்கள் எந்த லக்கணமாக எடுத்துக்கலாம், இருக்கிற 12 லக்கணத்தில் அது எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த லக்கணத்துக்கு அதிபதி, லக்னம் வலுப்பட்டிருக்கணும், அது ஒன்று. அதில் அந்த லக்கணத்தை எடுத்து அம்புட்டு கிரகமும் வலுவாக போட்டுக்குங்க. இதில் லக்கணமும் லக்னாதிபதியும் வலுப்பு கெட்டிருந்தால் அது வேறு மாதிரி பலன் சொல்லிட்டேன். இதில் ஒரு 2 கிரகம் போனக்கு சூரியன் உச்சங்குவாங்க, செவ்வாய் உச்சங்குவாங்க. அரசாங்க வேலைக்கு கிடைக்குமா அப்படின்னாக்கா அவருக்கு அந்த அந்த நேரத்தில் வந்து அந்த திசா புத்தியே வராது.
அடுத்தடுத்து சூரியனோ அல்லது செவ்வாய் தசையோ வராது. ஆனால் நல்லா வலுவாக இருப்பாங்க. அவருக்கு அவயோக தசை நடக்கும் அந்த வயசில். 40 வயசுக்கு மேலே அவருக்கு வந்துட்டு அப்பயே அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அப்போ இங்கே ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஐயா உனக்கு வந்து செவ்வாயும் சூரியனும் வலுவாக இருக்கிறது, உனக்கு அரசாங்க அனுகூலங்கள் நிறையா இருக்குது, அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு. அப்போ இவர் வந்து 20 வயசில் வந்துக்கிட்டு ஐயா அவருக்கு அரசாங்க வேலை கிடைக்குமான்னு ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ நம்ம என்ன எப்படி பலன் சொல்கிறது? சூரியனும் வலுவாக இருக்குது. இப்போ சூரியன் வந்து சிம்மத்தில் உச்சமாக இருக்கிறது. சிம்மாதிபதியான செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாக இருக்கணும். லக்கணம் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த லக்கணம் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல எந்த ஒரு வக்ரமோ எந்த ஒரு பங்கமோ ஆகலை, நல்லா வலுவாக இருக்குது, பல பலன் இருக்குது, அப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது ஜாதகத்தை பார்த்த உடனே. ஆனால் ஜாதகம் பார்க்க கொண்டு வர்றாங்க, இந்த பையனுக்கு இப்போ அரசாங்க வேலை கிடைக்குமா? அங்கே அவயோகியோட தசை நடக்குது. அது அப்படின்னா அவயோகினா ஒவ்வொரு லக்கணமாக எடுத்து சொன்னாக்கா அது நிறையா வேண்டுக்கிட்டு இருக்கும். லக்கண அவயோகி தசை நடக்குது. இந்த மாதிரி அட்டமாதிபதியும் இல்லை 6ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லை 12ஆம் இடத்துக்கு அதிபதியோட தசை நடக்குது, அவன் கெட்டு போயிட்டான். இல்லை மாரகாதிபதியான உபயத்துக்கு 7க்கும் 11க்கும் மாரகாதிபதி தசை நடக்குது. இல்லை சரராசிக்கு சரலக்கணம் சரத்துக்கு வந்துக்கிட்டு 2 7ஆம் இடம், ஸ்திரக்கு 3 8, இந்த மாதிரி ஸ்தரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு லக்கணம் இருக்குல்ல, இந்த மாதிரி எடுப்பாங்க. இது பார்க்கணும். இப்போ ஸ்தர லக்கணம்னாக்கா அதுக்கு ரொம்ப பாவத்தை செய்யக்கூடியவங்க யாருன்னு எடுத்துக்கிட்டாங்க, 2ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ காலபுருஷ தத்துவப்படி சரராசியான சரத்துக்கு வந்துடுவான் மேசம். இப்போ மேசத்துக்கு பாவர் யார்? சுக்கிரதசை நடக்குது. சுக்கிரன் நல்லா வலுவாகவே இருக்கட்டும், உச்சமாக இருக்கட்டும், அந்த வயசில் கல்யாணம் ஆகுமானா ஆகாது, வேற மாதிரி இழுத்து கொண்டு போயிடும். பாதகாதிபதி மாரகாதிபதி இது நடந்து என்ன செய்ய? கல்யாணம் கல்யாணம் நடந்துக்கும். ஐயா சுக்கிரதசை தான் நடக்குது, ஆனால் உச்சமாத்திரக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது, அது வேற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். இதுதான் ஜாதகம் பார்க்கும்போது நிறையா விஷயங்கள் பார்க்கணும். கிரகம் வலுவாக இருக்குது, அப்போ அதுக்கு தசாபுத்தி வரணும். சரி, கிரகம் வலுவாகவே இருக்குது, அது மாரகாதிபதி பாதகாதிபதி ஆகி போயிட்டேன், என்னத்தை செய்வேன்? பாதகத்தை தான் செய்வேன். அப்போ அங்கே பலன் எடுக்கும்போது சரியாக எடுக்கணும். இது நடைமுறை தான், சொல்கிறதுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். கிரகம் வந்து இப்போ உச்சமாயிருச்சு, அவருக்கு சுக்கிரதசை நல்லா இருக்கும் அப்படின்னா சுக்கிர குரு நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். குரு உச்சம் பெற்றவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறையா இருக்குது. சுக்கிரன் உச்சமாக பெற்றவங்க கல்யாணம் ஆகாமல் மனைவி கூட இல்லாமல் இருக்காங்க. ஆனால் பெண் சுகம் அடைஞ்சு தீருவாங்க, அது வேற மாதிரி. அது நான் சொல்லிடலாம். சொல்லும்போது சொல்லும்ல, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார், சுக்கிரதசை நடக்குது, ஆனால் இல்லற வாழ்க்கை இருக்காது. என்னையா குழப்புற அப்படின்னா இதுதான் என் மரகாதிபதி, என்கிட்ட அது பிரச்சனையை கொடுக்கும்.
ஆம்பளை பயலாக இருக்கட்டும், இல்லாட்டி பொம்பளை பிள்ளையாக இருக்கும். கல்யாணங்க எனக்கு இப்போ வேணாங்க, அது வேறு மாதிரி கனெக்டை கொடுக்கும். ஜாதகம் பார்க்குறது வேறு மாதிரி இருக்கும். அதாவது சுக்கிரனை பற்றி பேசும்போது இந்த மாதிரி சொல்கிறோம். சரி, குருனா பணம் காசை கொடுக்கக்கூடியவர், வேண்டதெல்லாம் கொடுக்குவார். இங்கே கும்ப லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம். கும்ப லக்கணம் 6ஆம் இடத்தில் குரு தான் உச்சம். நான் சுக்கிரன் நான் வயதவர் சொல்லிட்டேன். குரு உச்சம் பெறுகிறார் கடகத்தில். அந்த இடத்துல குரு தசை நடக்குது. ரெண்டுக்கும் கும்பத்துக்கு வந்து 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு, லாபாதிபதியும் அவர் தான், வேலையை கொடுத்து பணத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான், சேமிக்கக்கூடியவரும் அவர் தான். இந்த குரு இயற்கை சுபரான குரு தசை தான். அவர் 6ஆம் இடத்தில் போய் உச்சம் பெறுகிறார். அவர் கடனை வாங்கிக்கிட்டு ஒண்டிக்கிட்டு அலைகிறார். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். இந்த லக்கணத்துக்கு அவர் யார்? சரி, எந்த பாவகம்? அவ்வளோதான். இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அதோடைய தசாபுத்திகள் நடக்கும்போது அப்புறம் கோச்சாரத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அட்டமா நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அதிகமாக ஜாதகம் பார்க்க வர்றவங்க அட்டம சனி, அஷ்டமத்து சனியும் அந்த செம்மச்சனியும் போகிறவங்க தான் அதிகமாக ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு கல்யாணமே அதிகமாகிறது இந்த மாதிரி தான். அஷ்டம சனியோ செம்மச்சனியிலும் பெண்களுக்கு கல்யாணம் நிறைய ஆகுது, திருமணம். என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறேன், நான் எந்த புஸ்தகத்திலையும் படிக்கலை. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது நான் ஜாதகம் பார்த்து என்னுடைய அனுபவத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது எந்த லக்கணமாக இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும். இப்போ கிரகம் வலுத்திருக்கு, அங்கே நம்ம பார்க்கும்போது இன்னொன்று இருக்குது. கிரகம் வலுக்கிற மாதிரியே இருக்கும், ஆட்சியாக இருக்கும், உச்சமாக இருக்கும். ஆனால் அங்கே ஒரு வக்ரமாக இருக்கும், இல்லை பாவரோட ஏதாவது தொடர்பாக இருக்கும். அதை அங்கே உன்னிப்பாக கவனிக்கணும். நம்ம உச்சமாக இருக்குன்னு எடுத்துக்கிட்டு இருப்போம், அங்கே சனி சேர்ந்துருப்பார். இப்போ சூரியனும் எடுத்திருப்பான், அந்த இடத்துல சூரியன் உச்சம், சனி அந்த இடத்துல நீச்சம், ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கு, சூரிய தசை நடக்குது. அது லக்கணத்துக்கு சுவராகவே இருக்கட்டும், நன்மையை செய்யுமானா செய்யாது, அவ்வளோதான். 5 டிகிரிக்குள்ளே சூரியனும் சனியும் 5 டிகிரிக்குள் இனவு முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. அப்பா கண்டம்.
வேலையில் பதவி உயர்வாக இருக்கிறது பீஸை உருவி விட்டுருவானுங்க, எடுத்துக்கலாம். அப்பா வகையை கூட சண்டை அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போ நம்ம பார்க்கும்போது கிரகநிலையை பார்த்து பலன் கூறு அப்படிங்கிறாங்க. ஒரு கிரகத்தை பார்த்துட்டோம், அது பாவகம் என்ன, அது கொடுக்கக்கூடியதா எடுக்கக்கூடியதா அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா எடுப்போம். இப்போ சனியும் இருக்குது, சனி உச்சம் பெற்றிருக்கு. சனி உச்சம் பெற்றவன் எத்தனை பேர் பிச்சை எடுக்கிறோம்? அந்த இடத்துல அப்படியே வக்கரம் ஆகுது, நல்ல கோடீஸ்வரன். அதே இடத்துல சுக்கிரன் இருக்கான், ரைட்டு. குரு பார்க்கிறார், நல்ல பலன். சின்ன மேட்ரு, அவ்வளோதான். சனி வலுத்திருந்தால் வந்து நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் கிடைக்கணும், சீட்டிங் பார்ட்டி நல்லா கிடைக்கணுங்கிறது விதி. ஆனால் சனி உச்சம் மட்டும் பெற்றிருக்கு, அங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நான் சொல்கிற அந்த இது வக்கரம் பெற்றால் நல்லது. இயற்கை சுபர் கூட தொடர்பு கொண்டால், அது இயற்கை சுபர்னா புதன் தொடர்பு கொள்ளலாம், புதன் ஓகே. இந்த இடத்துல சுக்கிரனும் தொடர்பு கொள்ளலாம், குரு பார்க்கலாம். அந்த இடத்துல குரு சேர்றதை விட பார்வை கொடுத்தா நல்ல பலன். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ அந்த ஒரு கிரகம் வலுத்துருச்சு. அதே மாதிரி செவ்வாயும் எடுத்துப்போம். செவ்வாய் வலுத்துருக்கு, உச்சம் வருங்காட்டி ஆட்சியாக இருக்கட்டும், இதோட தசாபுத்தி வரணும்ல. எதுக்குமே தசாபுத்தி எந்த சந்திரன் ஒன்றும் இல்லை, சந்திரன் ஆட்சி குருவோட பார்வையாக இருக்கார், கன்னி லக்கணத்துக்கு தசாபுத்தி நடக்குது, எடுத்து பாருங்கள். சந்திரன் ஆட்சி குரு பார்வை அப்படிங்கன்னா குரு வந்து மகரத்திலிருந்து நீச்சம் பெற்ற பார்வை, கன்னி லக்கணம் இருந்தால் சொல்லுங்க. படாத அம்புட்டம் மனக்காரன் கிறுக்கு பிடிச்சி அலைஞ்சு போயிருங்க. அதான் லக்கணம் என்ன? அப்போ கிரகம் வலுவாக இருக்குது, லக்கணம் என்ன? நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. நம்ம நாட்டில் எடுத்தோடனே சரி கிரகமாக வலு இல்லாமல் இருக்குது, கெட்டவே கெட்டு போட்டோம், நமக்கு என்ன நல்லா இருப்பார். அது அந்த இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வலுப்பெற்ற கிரகத்தை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நல்லா வலுவை பற்றியே பேசுவோம் ஒவ்வொன்றா. இப்போ சந்திரனை பேசியாச்சு, செவ்வாயும் பேசியாச்சு, சூரியனு சந்திரனை குரு பேசியாச்சு. புதனை தான் பார்க்கலையா? புதனை பார்த்துக்குவோம். புதன் ஆட்சியாக இருக்கட்டும், இல்லை கண்ணிலே இருக்கட்டும், புதன் லக்கணம் என்ன? அவ்வளோதான். லக்னம் என்ன? புதன் நல்லா அந்த இடத்துல கன்னியிலேருந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் நல்லா வலுவாக இருக்கார். ரைட்டு. வக்ரம்னு ஒன்று போட்டு விட்டாங்க, தொலைஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு. இல்லை அந்த இடத்துல இயற்கை பாவர் கூட சேர்ந்துருக்கார், அந்த தசாபுத்தி வருது.
நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள்.
இந்த இடத்துல வலுவாக இருக்கார், ஆனால் லக்னம் என்ன?
நன்றி, வணக்கம்.
பாவகம் என்ன? மாட்டில் நல்லா வலுவாக இருக்கியா? பாவகம் என்ன? யாரெல்லாம் இணைவு பெற்றிருக்கார், யாரு கூட சேர்ந்துருக்கார், அந்த இடத்துல உச்சந்தானா, இல்லை எத்தனை மற்ற கிரகங்களாம் பாவ கிரகங்களாம் எப்படி இணைவு பெற்றிருக்கு, அளவுகள் கம்மியாகும். அப்போ லக்கணத்துக்கு மாரகாதிபதியெலாம் வந்துக்கிட்டு ஒரு லக்கணத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, மேச லக்கணத்துக்கு தான் புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றாரு. இதாகி போச்சுன்னா கடன் வம்பு வழக்கு கொடுக்கத்தான் செய்வார், வேலையும் கொடுப்பார், நோயும் கொடுப்பார், அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு லக்கணம் என்ன? அப்போ சரி, லக்கணத்துக்கு வந்து பாக்கியாதிபதி புண்ணியாதிபதியான நல்லதவே செய்யக்கூடிய கிரகங்கள் நல்லதவே செய்யணும், அவங்க வலுவாக இருக்காங்க. அப்போ தசாபுத்தி வரணும், அதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும். இப்போ 7ஆம் பாவம் நல்லா வலுவாக இருக்குங்க. 7ஆம் பாவத்துலலாம் வந்து 7ஆம் பாவத்துக்கு அதிபதி நல்லா இருக்கார், வலுவாக இருக்கார். 7 8ஆம் போனால் சுத்தமாக இருக்குது, இன்னும் உங்களுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இன்னும் கல்யாணம் ஆகலை, அதோட தசாபுத்தி வரல, அதுக்குள்ளே நேரம் வரல, ஈஸியாக பார்த்துடலாம். நிறையா விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இப்படி நிறையா நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போது ஒரு கிரகம் வலுத்த உடனே நமக்கு அம்புட்டு நல்லா தான் ஆக போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இதாகிறதும் இல்லை, கெட்டு போய் கிடக்கு அப்படின்ன உடனே அது அந்த தசாப்தம் நமக்கு கெட்டு போயிடும் அப்படின்னு இல்லை, அதில் ஏதாவது ஒரு மறைஞ்சிருக்கும். அதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சூட்சுமம் அப்படின்னா மறைந்து கிடக்கிற யோகம். நமக்கு தெரியாது, தொலைவணும், லைட் அடித்து பார்க்கணும். இருட்டாக இருக்கு, ஆஹா கும்முன்னு இருட்டாக இருக்காங்க, இல்லை ஏதாவது போய் அப்பா போய் அம்மாவை அப்பாவை போய் இந்த போய் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னா அந்த லைட்டு போடுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டாங்க இல்லை அப்படின்னு. இப்போ நல்லா தொலைவணும். அந்த கிரகம் கொடுக்குமா கெடுக்குமா, இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பார்க்கணும். நிறைய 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 எடுத்துக்காட்டெலாம் நிறையா போட்டிருக்கேன். வேணா சந்தேகம்னா கேளுங்க, நான் அதுக்கு நான் பதில் தர்றேன். அந்தந்த லக்கணத்தை போட்டு தான் பலன் எடுக்க முடியும். லக்கணம் ராசி வேணும், ராசி கோச்சாரத்துக்கு பார்க்குறதுக்கு, ராசியில் நின்ன நட்சத்திரம் தான் தசாபத்தி எடுக்கிறதுக்கு. அப்போ ஒவ்வொன்றும் எல்லாம் தான் தேவைப்படுது. இந்த இடத்துல வந்து ஒருவருடைய பலன் எடுக்க முக்கிய காரணம் நம்ம முதல்ல லக்னம், லக்னாதிபதி வலுவாக இருக்கா, இரண்டாம் கட்டமாக ராசி, ராசிக்கு அதிபதி, இப்படி பார்த்துக்கணும். அப்படியே ஒவ்வொன்றும் இப்போ எத்தனை கிரகம் எல்லாத்தையும் தான் பார்க்கணும் எல்லாம். அதனால் வந்து அத்தனை கிரகமும் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, ஆஹா உனக்கு எல்லாம் நல்லா இருக்கும், நாங்கள் நல்லா இல்லாமல் இருப்பேன், வண்டியை தள்ளிக்கிட்டு ரொம்ப ஒரு கீழ்த்தரமான வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
நிறையா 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 அப்படி பார்க்குறதுக்கு நிறையா இருக்குது. ஜாதகத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்படி பேசிக்கிட்டே போகலாம். நமக்கு அடுத்தடுத்து எடுத்துக்காட்டு ஜாதகம் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறையா இருக்குது. இப்படி ஒரு காமனாக போடலாம், ஒரு பொதுவான ஒரு பலன் போடலாம் தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ கிரகம் வலுவு இருந்தாலும் நீங்கள் ஆட வேணாம், வலுவாக இல்லைன்னாலும் பயப்பட வேணாம். அதில் நிறையா விஷயங்கள் பார்க்குறதுக்கு இருக்குது, சரிங்களா? அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.